வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் ஜீவா அவர்களும் இயக்குனரும் நடிகருமான ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் அகத்தியா திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திருங்க. இதே மாதிரி நம்ம போடுற எந்த ஒரு புத்தம் புதிய காணொலியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.
இந்த அகத்தியா படத்தோட ட்ரைலரை யூடியூப் இணையதளத்திலையும் திரையரங்குகள்லையும் சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரைலரை திரையரங்குகளில் நான் பார்த்தேன். இந்த படத்தோட ட்ரைலருக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த அகத்தியா படத்துக்கு பாடலாசிரியரும் நடிகரும் இயக்குனருமான
ஸ்டோரி டைரக்ஷன் பா விஜய் அவர்கள்.
இந்த படத்தை பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியை வெளியிடும் போது என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி இந்தியர்களுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு தான் இந்த படத்தோட ஸ்டோரி இருக்கும் அப்படின்னு இந்த கதையை சொன்னவனே ஜீவா அவர்கள் ஓகே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படம் 100% ஒரு வெற்றி படமாக தான் அமையும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த படம் ரொம்ப சிறப்பான முறையில் வந்திருக்குன்னு இந்த படத்தோட டீம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் வர 28ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த அகத்தியா படத்தை வெல்ஸ் நிறுவனம் சார்பில் ஐசாரி கணேஷ், அனீஷ் அர்ஜுன் தேவ் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் ஜீவா அவர்களும் முதல் முறையா இந்த திரைப்படத்துல இணைந்து உங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தை நம்ம திரையரங்குகளை போய் பார்ப்போம். போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இந்த அகத்தியா திரைப்படம் 100% ஒரு வெற்றி படம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் இவ்வளோ கான்பிடன்ஸா நிச்சயமா இருக்காங்கன்னா இந்த திரைப்படம் கண்டிப்பா ஜீவா அவர்களுக்கு பிளாக் திரைப்படம் மாதிரி ஒரு வெற்றி திரைப்படமா தான் அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஜீவா அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் அகத்தியா திரைப்படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.